உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜ யோக அன்பு வணக்கம். இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது நிறைய பேர் கேட்குற கேள்வி, அதாவது சாஸ்திர ரீதியான கொஞ்சம் ஈடுபாடு கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்கெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி. சுக்கிர திசை யோகம்னு சொல்கிறாங்க, அந்த சுக்கிர திசை வந்து கூட எனக்கு யோகம் கிடைக்கல, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. பொதுவாகவே நவகிரகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு ஆடம்பர யோகம் அப்படிங்கிற ஒரு அதி யோகம் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் குறிப்பிட்ட காலங்கள் ஆதிக்க காலமாக சாஸ்திரத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா சாஸ்திர ரீதியாக அதாவது சூரிய திசை அப்படின்னா 6 வருஷம், சந்திர திசை அப்படின்னா 10 வருஷம், செவ்வாய் திசை அப்படின்னா 7 வருஷம், ராகு திசை அப்படின்னா 18 வருஷம், குரு திசை அப்படின்னா 16 வருஷம், சனி திசை அப்படிங்கிறது 19 வருஷம், புதன் திசை அப்படிங்கிறது 17 வருஷம், கேது திசை அப்படிங்கிறது 7 வருஷம், சுக்கிர திசை அப்படிங்கிறது 20 வருஷம். அப்போ இருக்கிற நவ கிரகங்கள்ல அதிகபட்சமான ஆதிபத்தியத்தை தன்னகத்தே எடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிர பகவான். அடிப்படை வாழ்க்கை அப்படிங்கிறத விட ஒரு மனுஷாளுக்கு ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிர பகவான். சாதாரணமாக ஒருவர் நல்லா இருந்தார்னு வைங்களே, வெள்ளையும் சொல்லையுமாக சுகபோகத்தோடு இருந்தார்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நமக்கு ஜாதகம் பார்க்க தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் அவருக்கு ஏதோ சுக்கிரதசை அடிக்குதுன்னு சொல்லுவோம். அதாவது ஒருவர் சுகவாசியாக இருந்தார்னு வைங்களே, சொத்து சுகத்தோடு சுகவாசியாக இருந்தார் அப்படின்னா அவருக்கு ஏதோ சுக்கிரதசை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒருவருக்கு மிகப்பெரிய சுகங்களை சொத்து அப்படின்னு கொடுக்கறதுக்கு மற்ற கிரகங்கள் இருந்தாலும் இருக்கிற சொத்தை சுகமாக அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிர பகவான் தான் முழு காரணமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான இந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர தசை வரும் பொழுது தொடர்ந்து 20 வருடங்களுக்கு அடர்ந்த ஒரு மிகப்பெரிய அதாவது அதி யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருந்து கூட இந்த சுக்கிர தசை வந்து கூட நிறைய பேருக்கு சுக்கிர பகவான் யோகத்தை கொடுக்கலையே, சுக்கிர தசை வந்தது அப்படின்னா மிகப்பெரிய யோகம்னு பொதுப்படையாக சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிர தசை வந்து கூட யோகத்தை கொடுக்கல, ஆடம்பரத்தை கொடுக்கல, நேர் எதிர்மறையாக கஷ்டப்படக்கூடிய சூழல் இருக்குது. இது எதனால் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் யோகமாகவே இருந்தால் கூட சின்ன வயசுல சுக்கிரதசை வரும் பொழுது, அதாவது குட்டி சுக்கிரன் குடியே கெடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன வயசுலேயே சுக்கிரதசை வந்தது அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு பிரிவை கொடுக்கக்கூடியது, பெத்தவங்களுக்கு சண்டை சச்சரவுகளை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் அதாவது அடிப்படை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அல்லல் படக்கூடிய விஷயத்தை கொடுத்துருவாரு ஒன்று. இதே சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அதாவது 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே வந்தார்னு வைங்களே, கெழுட்டு சுக்கிரன் சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார்? தேவையில்லாமல் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாக அவமானம், அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இதே சுக்கிர பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதே சுக்கிர பகவான் இளம் வயதில் வந்தார்னு வைங்களே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 20-25 வயசுக்குள்ள சுக்கிரதசை வந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஜாதக ரீதியான உண்மை. இதில் இன்னொரு விஷயம், என்னதான் அந்த 20-25 வயசுல வர வேண்டிய வயசுல சுக்கிரதசை வந்தால் கூட வாலிபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து வறட்சியாகத்தான் இருக்குங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் அதாவது கன்னி ராசியில் இருந்தது அப்படின்னாலோ, அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் கும்ப ராசியில் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னாலோ, அல்லது இதே சுக்கிர பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர திசை அந்த ஜாதகர் ஜாதகிக்கு யோகத்தை கொடுக்கறதில்லை, கொடுக்கவும் முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு உண்டான அடிப்படை விதி ஆடம்பர யோகத்தை கொடுக்கணும்னு இருக்குது இல்லையா? அப்போ இந்த சுக்கிர பகவானுக்கே உரித்தான அந்த அடிப்படை விதியாகிய ஆடம்பர யோகத்தை நாம அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தால் கூட அதற்கான ஒரு சில வழிபாடுகளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தட்டுப்படும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.